அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம தலைவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேமுதிக கூட்டணி சேர்ந்திருக்கிறதுனால அதை பற்றி ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அதை கொஞ்சம் சொல்கிறேன் பாருங்கள், என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் மேல் மாறாத அன்பு கொண்டவரும் எனது அன்பு நண்பருமான கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உருவாக்கிய தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இன்று மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இணைந்திருப்பது பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. சகோதரர் கேப்டன் உருவாக்கிய இயக்கத்தை தற்போது திறமையாக வழிநடத்தி வரும் பொதுச் செயலாளர் அன்பு சகோதரி திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களையும் அக்கட்சியின் நிர்வாகிகளையும் வருக வருக என வரவேற்கிறேன். கருப்பு சிவப்பை கொடியில் தாங்கியிருக்கும் தங்களது நல்வரவு நல்லுறவு தொடர்ந்து தமிழ்நாட்டின் உயர்வுக்கு பங்களிக்கட்டும். திராவிடன் மாடல் ஆட்சி தொடரவும் தமிழ்நாடு அனைத்து வகையிலும் முன்னேறவும் இணைந்து பயணிப்போம், வெல்வோம் ஒன்றாக என்று நம்ம தளபதி சொல்லியிருக்காங்க. ஓகே மக்களே, நன்றி மக்களே.